பள்ளிக்குள் உலாவிய ராட்சசன் 21 தைரிய மாணவிகள் அடுக்கடுக்காக சொன்ன பகீர் தகவல். 50 வயது ஆசிரியன் செய்த அசிங்கம். பாலியல் கல்வியில் வெளியான அதிர்ச்சி பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகில் உள்ள ஹோப் பார்க் பகுதியைச் சேர்ந்தவர் 50 வயது ஆசிரியர் செந்தில்குமார். இவர் 23 ஆண்டுகளாக அறிவியல் ஆசிரியராக தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் பணியாற்றி உள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் உதகை அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் பணியில் சேர்ந்தார். இவர் அந்த பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை அறிவியல் பாடம் எடுத்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அந்த அரசு பள்ளிக்கு பாலியல் கல்வி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக போலீசார் சென்றனர். அப்போது குட் டச் பேட் டச் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்படி உங்களை யாரேனும் பேட் டச் செய்திருந்தால் தைரியமாக சொல்லுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என அதிகாரிகள் தன்னம்பிக்கையூட்டியுள்ளனர். இந்த நிலையில் பயிற்சி வகுப்பு முடிந்ததும் பள்ளியில் இருந்த 6ஆம் வகுப்பு படிக்கும் 12 வயது மாணவி ஒருவர் தைரியமாக முன்வந்து அறிவியல் ஆசிரியர் செந்தில்குமார் பேட் டச் செய்ததாக புகார் அளித்தார். இதேபோல் பல மாணவிகளுக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. முடிவில் பள்ளியில் படித்த 21 மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் வரவே அதிர்ச்சி அடைந்த போலீசார் இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் குழந்தைகள் நலப்பிரிவு அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்தனர். இதன் பேரில் உதகை ஊரக போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜயா தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தி போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் என்கிற பெயரில் உலாவிக் கொண்டிருந்த செந்தில்குமாரை கைது செய்து நள்ளிரவில் உதகை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாங்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதை தைரியமாக அதிகாரிகளிடம் கூறிய பள்ளி மாணவிகளை அதிகாரிகள் பாராட்டியதோடு அச்சப்படாமல் தொடர்ந்து நம் பிரச்சனைகளுக்கு நாம் தான் போராட வேண்டும் என நம்பிக்கையூட்டினர். இப்படி ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளுக்கு போய் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க ஆபீசர், ஆசிரியர் செந்தில்குமார் போன்ற நிறைய ராட்சசன்கள் சிக்குவார்கள் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.